घृतं दुहाना विश्वतः प्रपीता यूयं पादस्वस्तिभिः सदान।
ഘൃതം ദുഹാനാ വിശ്വതഃ പ്രപീതാ യൂയം വാദസ്വസ്തിഭിः സദാന മുഞ്ചാമി ത്വാ ഹവിഷാ ജീവനായകമജ്ഞാതയക്ഷ്മാദുദരാജയക്ഷ്മാ ഗ്രാഹിർജഗ്രാഹയതി വൈദതേനന്ദസ്യ ഇന്ദ്രാഗ്നി പ്രമുമുക്തമേനം.
मुञ्चामि त्वा हविषा जीवनायकमज्ञातयक्ष्मानुदराजयक्ष्मान् ग्राह्यर्जग्राहयति वैतदेनन्दस्य इन्द्राग्नी प्रमुमुक्तमेनम्।
போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு காணொளிகளும் நம்முடைய நேயர்களுடைய விழிப்புணர்வுக்காக தொடர்ந்து ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வு சார்ந்த பல பதிவுகள் நம்முடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்றைக்கி எல்லாருக்கும் ரொம்ப ஒரு ஆவலோட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இன்றைக்கி ஒரு குறிப்பாக பேசுகிறோம். சனி பகவானுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசியினருக்கும் எப்படி இருக்குங்கிறத குறிப்பு பார்ப்போமே. அதற்கு முன்பு சனி பகவானை பற்றி சில குறிப்புகள் தெரிஞ்சுக்குவோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதத்தில் சனி பகவானுடைய பெயர்ச்சி ஆகுது. நிறைய பேருக்கு அப்பா இந்த சனி பெயர்ச்சியோட நமக்கு எல்லாம் மாறிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஐயோ சனி பெயர்ச்சி ஆகுதேன்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா நன்மையான விஷயங்கள் நடந்துட்டு இருந்ததெல்லாம் எதிர்மறையான பலன் நடந்துருமோங்கிற பயம். அதே போல் எதிர்மறையாக இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு மேலே இனி சனி பெயர்ச்சிக்கு மேலே இனி நல்லதே நடக்குங்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு அற்புதமான ஒரு மனோநிலையை உருவாக்கக்கூடிய நீதிமான் கர்மக்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு போகிறார். எப்படியெல்லாம் பலன்கள் இருக்குது? மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியது குருவுடைய வீடு. மதம் பொதுவான குறிப்பாக மதம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அரசியல் சார்ந்தவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா குருவினுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமருகின்ற பொழுது கோவில், மதம், அதே போல் குருமார்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்திற்குரிய விஷயங்களாக இருக்க வேண்டிய காலம் இந்த இரண்டரை வருடம். மீனராசியில் குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் போய் அமர்கின்ற இரண்டரை வருட காலங்கள் சற்று கவனமாக இருக்கணும் மதம் சார்ந்தவர்கள், அரசியல் சார்ந்தவர்களுக்கெல்லாம். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கும் பல விஷயங்களை நம்ம ஆய்வு செய்துக்கிட்டே வந்தோம். நம்ம ஒவ்வொரு குறிப்புகளாக பல விஷயங்கள், மாத கணிப்பு, தினப்பலனை, வார பலன்லாம் சொல்லிக்கிட்டே வந்தோம். இப்போ இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன், சனி பகவான் இரண்டரை வருட காலங்கள் ஒரு வீட்டில் இருப்பார். இவர் கர்மக்காரகன் அப்படின்னு சொல்கிறோம், நீதிமான் அப்படின்னு சொல்கிறோம். யாரையெல்லாம் பெருசாக இவர் தொந்தரவு பண்ற பண்ணுறது இல்லைங்கிறது வேணும் இல்லையா? பொதுவாகவே ஏழரை சனி வந்ததுன்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். அஷ்டமச்சனி வந்தால், கண்டகச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இதெல்லாம் நடந்துன்னா ஒரு பயம் வந்துடும்.
என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எப்பயாவது ஏதாவது ஒரு விஷயங்கள் தவறுதலாக செய்திருந்தால் கூட அவருடைய நேரம், இந்த நேரம் கிடைக்கும் பொழுது என்ன செய்கிறார், நம்ம செய்த விஷயத்தை நமக்கு அனுபவிக்க வைக்கிறார். அப்போ நம்ம நல்ல நல்ல விஷயங்களையெல்லாம் தொடர்ந்து செய்துக்கிட்டே வந்திருந்தோம்னா இந்த காலகட்டங்களில் நமக்கு பயம் இல்லை. நம்ம தெரியாமல் ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்திருந்தால் கூட இந்த காலகட்டங்களில் சிறு சிறு பலன்களை அந்த நாம் செய்ததற்கு தக்கவாறு பலன்களை ஏற்படுத்துறது தான் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டகச்சனி, அர்த்தாஷ்டம சனி இதெல்லாம் சொல்கிறோம். குறிப்பாக யாரெல்லாம் கவனமாக இருக்கணும், சனி திசையும் ஏழரை சனியும் கூடுற காலம், இல்லை அஷ்டமச்சனி சேரக்கூடியவர்கள், கண்டகச்சனி அர்த்தாஷ்டமச்சனியெல்லாம் நடக்கும்போது ஜாதகத்தில், ஜனனகால ஜாதகத்தில் சனி திசையும் நடந்ததுன்னா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இதெல்லாம் ஒரு பொதுவான ஒரு குறிப்பு. அதே போல் அவரவர்களுடைய ஜாதகத்தையும் கொஞ்சம் ஆய்வு செய்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். எல்லாருக்கும் ஒரு மூணு முறை இந்த சனி பகவான் ஏழரை சனியாக வருவார். மூன்று முறை வருவார். முதல் ரவுண்டும் இரண்டாம் முறை மூன்றாவது முறைன்னு கணக்கு இருக்குது. இதில் முதல் முதல் முறையாக இந்த ஏழரை சனி நடக்கக்கூடிய முதல் ரவுண்டில் ஏழரை சனி நடக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் அனுபவ ரீதியான விஷயங்களையும் கொஞ்சம் பலன்கள் தீமையான பலன்களும் இருக்கும். என்னென்னா இந்த பலன்லேருந்து நமக்கு ஒரு நல்ல அனுபவம் கிடைச்சிக்கணுங்கிறதுக்காக. அதே போல் இரண்டாவது முறையாக ஏழரை சனி அஷ்டமச்சனி இதெல்லாம் நடக்கும் இல்லையா, ரெண்டாவது தடவையாக ஏழரை சனி நடக்குது இல்லையா, அந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா பழைய அனுபவத்தினுடைய காலமாக இருந்தாலும் ஒரு நல்ல லாபமும் இருக்கும், ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும், இருந்தாலும் சிறிது தீமையான பலன்கள் இருக்கும் இந்த இரண்டாவது முறையாக ஏழரை சனி நடக்கிறவங்களுக்கு. மூன்றாவது முறையாக மரணச்சனி, ம மரணத்தை ஏற்படுத்தும்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லோருக்கும் இந்த காலகட்டங்களில் மரணம் நடக்குதுன்னு சொல்லலை. இதை சில ஆய்வுகள் நிறைய இருக்குது. ஜனனகால ஜாதகத்தோடு ஒப்பிட்டு போக வேண்டியது ரொம்ப அவசியம். பல குறிப்புகள் சனி பகவானை பற்றி இருக்குது. நம்ம ஒவ்வொரு காணொலியில் ஒவ்வொரு விஷயங்களை நாம் தொடர்ந்து பேசிக்கிட்டே வருவோமே. சரி, மேசராசி நண்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வரைக்கும் லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் லாபத்தில் இருந்தார். நல்ல பொருள் லாபங்களையும் நல்ல வளர்ச்சியையும் நினைக்கக்கூடிய காரியங்களிலெல்லாம் அனுகூலத்தையும் கொடுத்துக்கிட்டு இருந்தார் சனி பகவான். இந்த லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் பெயர்ச்சி ஆகி மார்ச் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பன்னெண்டாம் வீடு விரயஸ்தானத்திற்கு வரார். இப்போது மேசராசி நண்பர்களுக்கெல்லாம் ஏழரை சனியினுடைய ஆரம்பம். இந்த காலகட்டங்களில் நல்ல லாபங்கள் அனுபவிச்சோம், நல்ல வளர்ச்சிகள் இருந்தது, நல்ல அனுகூலமான விஷயம், எடுக்கக்கூடிய தைரியமான முயற்சிகள் எல்லாம் வெற்றி, இது போன்ற அமைப்போடு இருந்தவங்களுக்கெல்லாம் இப்போது ஏழரை சனியினுடைய ஆரம்பம். அப்போ பன்னெண்டாம் வீட்டுக்கு வரார் இல்லையா? பன்னெண்டுன்னு சொல்லக்கூடியது விரயஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம். விரயத்தில் சனி பகவான் வந்து அமரக்கூடிய இரண்டரை வருட காலங்கள் இந்த இடத்துல என்ன செய்வார்? மீனத்தில் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் பொருள் விரயங்கள் எல்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலம். எங்காவது நம்ம முதலீடுக்கு போகிறோம்னா சற்று ரொம்ப கவனமாக இருக்கணும். பன்னெண்டில் சனி பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் எங்காவது முதலீடு செய்கிறோம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோம், பொருளாதாரத்தை ஒரு இடத்துல கொண்டு போய் முதலீடு செய்யக்கூடிய காலம் இது வல்ல. இது கொஞ்சம் விரயத்திற்குண்டான காலம். பொருள் செலவுகள் ஆகிறது. ஏதாவது ஒரு ஆசையின் மூலமாக ஒரு ஒரு ஆசை ஏற்படுத்திக்கிட்டு பெரிய லாபம் கிடைக்கும், ஒரு பெரிய ஒரு உயர்வு கிடைக்கும், பெரிய பொருளாதாரத்தில் நம்ம ஒரு சின்ன தொகையை முதலீடு செய்துட்டு பெரிய தொகை வரும், இப்படியெல்லாம் எதிர்பார்த்து எங்காவது ஒரு ஆசையின் பேரில் முதலீடு செய்தால் மேசராசி நண்பர்களுக்கு சற்று பொருளாதாரத்தில் விரயத்தை கொடுக்கக்கூடிய காலம், கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனச்சிதறல்கள் ஏற்படுறதுக்கும் கல்வியால் நமக்கு கல்வியில் இன்னும் மேன்மையான சூழ்நிலைகள் இருந்தாலும் இது வரைக்கும் நல்லா படிச்சுக்கிட்டே வந்தாருங்க, இந்த ஏழரை சனிக்கு அப்புறம் கொஞ்சம் கல்வியில் கவனம் இல்லாமல் கீழே போகிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள்லாம் உண்டு. படிக்கக்கூடிய வயதில் உள்ள மேசராசி நண்பர்கள் கல்வியில் ரொம்ப கவனம் செலுத்தணும். குடும்பங்கள்கிட்ட உங்களுடைய வார்த்தைகள் ரொம்ப நிதானமாக இருக்கணும். கோவப்பட்டு டக்குன்னு ஒரு வார்த்தையை நம்ம இந்த காலகட்டங்களில் சொல்லிடுவோம். ஒரு பக்கம் நமக்கு விரயங்கள் நடந்துகிட்ருக்கோம், ஒரு பக்கம் பொருளாதாரமான விஷயங்கள் நமக்கு சிறப்பில்லைன்னு கோபங்கள் எங்கே கொண்டு வந்து காட்டுவோம்? குடும்பத்தில் இருக்கக்கூடிய குடும்ப நபர்கள்ட்ட கோபத்தை காட்டுவோம். இதை போன்ற விஷயங்களையும் இந்த காலகட்டங்களில் தவிர்த்துக்க வேண்டியது அவசியம் மேசராசி நண்பர்கள். அதே போல் பாருங்கள், யாருக்காவது வாக்கு கொடுக்கறது, யாருக்காவது நான் இது செய்து தரேன், என்னால் இது உங்களுக்கு செய்ய முடியும்னு ஒரு கமிட்மெண்ட் ஆகிறது, ஒரு வாக்கு கொடுக்கறது, இதை முற்றிலும் தவிர்க்க வேண்டிய காலம் இந்த இரண்டரை வருட காலங்கள் சனி பகவான் பன்னெண்டில் இருக்கக்கூடிய காலத்தில் நிதானமாக இருக்கணும். பொருளாதாரத்தை கவனமாக கையாளணும். தேவையில்லாத முதலீடுக்கு போகக்கூடாது. இருக்கிறத ரன் பண்ணுறதுக்கு மட்டும் பாருங்கள். என்ன இருக்கோ இது அப்படியே தக்க வச்சுக்கிட்டு ரன் பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்கள். இதில் நாம் சொல்லியிருக்கோம், முதல் ரவுண்டா, இரண்டாவது ரவுண்டா, மூன்றாவது ரவுண்டா, இதுக்கு தக்கவாறு மாறும். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்ததுன்னா பெரிய பாதிப்புகள் எல்லாம் இருக்காது. உங்களுடைய குடும்ப ஜனங்கள்கிட்ட நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானமாக இருக்கணும். அதே போல் நம்ம யாருக்காவது ஒரு கமிட்மெண்ட் சொல்கிறோம், வாக்குறுதி கொடுக்குறோன்னா சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் மேசராசி நண்பர்கள் இந்த இரண்டரை வருட காலங்கள். சரி, வேலை பொதுவாக வேலையில் இருக்கக்கூடியவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அந்த வேலையில் உயர் அதிகாரிகளினுடைய அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மற்றவங்களை விட உங்களுக்கு என்ன தோணுன்னா, நமக்கு ஒரு வேலை பளு அதிகமாக இருக்குது, நமக்கு வேலை பளு அதிகமாக கொடுக்குறாங்க, மற்றவங்களோட நமக்கு அதிகமாக கொடுக்குறார், நம்மளுடைய மேல் அதிகாரி நம்மளைய ஒரு அழுத்தத்தை கொடுக்குறாருங்கிற சூழ்நிலையும் அது போன்ற உணர்வுகளும் ஏற்படக்கூடிய காலம். வேலையில் சற்று கவனம் வேணும். புதிய கடன் விஷயங்களை உருவாக்கக்கூடாது. புதுசாக போய் ஏதோ பெருசாக கடன் வாங்குறது, நமக்கு இதே போல் வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு புதிய கடன் வாய்ப்புகளை வாங்கிறது. இந்த நேரத்தில் கடன் எங்காவது முயற்சி பண்ணினீங்கன்னா கடன் கிடைக்கும். ஆனால் அந்த கடனை கட்டக்கூடிய சூழ்நிலை இருக்கணும்ல. வேலை நிலையானதா, நம்மளுடைய வருமானம் நிலையானதாங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை சார்ந்து அது நம்மளுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற அளவுக்கு ஒரு நிதானத்தோட கடன் வாங்குங்க. இல்லைன்னா கடன் விஷயத்தை தவிர்த்துருங்க. தேவையில்லாத சிக்கல் இந்த ஏழரை சனியினுடைய காலத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கவனமாக இருக்கணும். மேசராசி நண்பர்கள் புதிய கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வேலையில் கவனமாக இருக்கணும். அதே போல் இந்த தேக ஆரோக்கியத்தை நல்லா பார்த்துக்கணும். தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அதிகப்படியான கவனம் தேவை மேசராசி நண்பர்களுக்கு. சின்ன சின்ன மருத்துவ செலவு ஆகிறது, சிறிய பொருளை வந்து மருத்துவத்துக்காக செலவு செய்கிறது, இது போன்ற சூழ்நிலையும் இருக்குது. அதே போல் திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவி கொஞ்சம் புரிந்துணர்தல் அதிகமாக இருக்கணும். மேசராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல புரிந்துணர்தல் இருக்கணும். தம்பதியினோர் தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், கருத்து சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. இது ஒரு பின்பகுதியில் ஒரு சின்ன பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் உண்டு. இந்த நேரத்தில் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது இறைவனுடைய அனுகிரகத்தோடு இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதே போல் எல்லோருக்கும் எல்லாருக்கும் ஒரு உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் என்ன இருக்கும், ஒரு உபாசனை தெய்வம் இருக்கும். அந்த உபாசனை தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். முன்னோர்களுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம் மேசராசி நண்பர்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் பாருங்க, முன்னோர்களுடைய வழிபாடை தவிர்த்துறாதீங்க, ரொம்ப அவசியம். அதே போல் ஒரு குருவினுடைய வழிகாட்டுதல் வேணும் மேசராசி நண்பர்களுக்கு. யாராவது ஒருத்தங்க ஒரு வழிகாட்டணும். உங்கள் தந்தையாருடைய வழிகாட்டுதல் அவசியம். தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமாக போகணும். அவருடைய தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கம் தேவை. அவருடைய வழிகாட்டுதலோடு செல்ல வேண்டியது அவசியம். மேசராசி நண்பர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம்தான். ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி இருந்துட்டதுன்னா எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறையும். நாம் இப்போ பேசக்கூடியதெல்லாம் எது எதில் நாம் விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான குறிப்புகள் தான் பேசிக்கிட்டே வரோம்.
இறைவனுடைய அனுகிரகம், இறை அருளால் ஒரு நல்ல மாற்றம் தான் வரும். எல்லாத்துக்கும் நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை தொடர்ந்து இப்பொழுதும் பண்ணலாம். எல்லாம் இந்த நடக்கக்கூடிய எதிர்மறையான விஷயங்கள்லாம் எதை சார்ந்து நடக்குதுன்னு ஒன்று வேணும் இல்லையா? எதனால நமக்கு எதிர்மறையான விஷயங்கள்? நமக்கு முதல்ல நம்மளுடைய கவனம் ஒருநிலைப்படாதது தான் முதல் காரணம். நமக்கு கவனம் ஒருநிலைப்படலை, அதுதான் முதல் காரணம். ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதிலிருந்து நாம் முதல்ல முன்கூட்டி யூகம் செய்துக்கிட்டு வெளியில் வர தெரியலைங்கிறது தான் காரணம். அப்போது நமக்கு இந்த இந்த சக்தி எங்கிருந்து கிடைக்குது? இறை வழிபாட்டால் கிடைக்குது. உங்களுக்குள் அந்த உள் உணர்வு அதிகமாகணும்னா தியானத்தால் கிடைக்கும். நாம் பல பதிவுகளாக சொல்லிகிட்டே வரோம். அருகில் இருக்கக்கூடிய கோவிலில், அதுவும் மேசராசி நண்பர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனால பைரவர் கோவிலுக்கு அடிக்கடி போங்க. முடிஞ்சால் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு தினமும் கூட போங்க. அந்த கோவிலில் தியானத்தை பயிற்சியாக செய்யுங்க. இந்த தியானம் என்ன செய்யும்? வரக்கூடிய நிகழ்வுகளை கொஞ்சம் உங்களுக்கு உள் அர்த்தத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு உள்ளார முதல்ல என்ன செய்யும்? இது இப்படி நடக்கும், நாம் இந்த கடனை வாங்கணும்னா நமக்கு இந்த மாதிரி தொல்லைகள் வருங்கிற உள் உணர்வை முதல்ல அதிகப்படுத்தும். அப்போ தியானம் உள் உணர்வை அதிகப்படுத்துச்சுன்னா அந்த சிக்கல்ல இருந்து நாம் தவிர்த்துக்குவோம், அந்த சூழ்நிலையை தவிர்த்துக்கிட்டு நம்ம வெளியில் வந்துடுவோம். இதுக்காகவே தியானம் மிகப்பெரிய பயன்பாடாக இருக்குது. பைரவர் கோவிலில் வழிபாடு பண்ணிட்டு சுற்றி வரக்கூடிய வளாகத்தில் எங்காவது ஒரு இடத்துல ஓரமாக அமைதியாக உட்கார்ந்து தியானத்தை பழகி செய்யுங்க. என்னாகும்? இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு குறையும். ஏன்னா அது ஒரு பிரச்சனைகளை கொடுக்கின்ற பொழுதே நமக்கு உள் உணர்வாக இதை செய்தால் நமக்கு பிரச்சனை வரும் தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? விலகிக்குவோம். நாம் விலகிக்கிட்டோம்னா என்ன ஆகும்? அந்த பிரச்சனை பெரிய பாதிப்பை உருவாக்காது. அப்போ இதுதான் அந்த இறைநிலை நமக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய வரம். அந்த இறைவனிடம் நீங்கள் கேட்க வேண்டிய வரமே இதுதான். உள் உணர்வை அதிகப்படுத்திக்கணும். ஒவ்வொரு நிலைகளிலும் நமக்கு வரக்கூடிய, ஏன்னா உலகம் ரொம்ப வேகமாக போயிட்டே இருக்குது, உலகம் சுற்றிட்டே இருக்குது, வேகமாக போகக்கூடிய உலகம். இதில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் எல்லாம் உருவாகிட்டே இருக்குது. புதிய புதிய உடல் உபாதைகள் ஏற்படுது, புதிய புதிய மனக்குழப்பங்கள் எல்லாம் ஏற்படுது. அப்போ நமக்கு இதையெல்லாம் தாண்டி நல்ல ஒரு வாழ்க்கை, உயர்ந்த அமைப்பு, உயர்ந்த செல்வாக்கு ஏற்படணும் அப்படின்னா கோவிலில் தியானத்தை பயிற்சியாக செய்து செய்து பழகுங்க. ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் இல்லாமல் போகட்டும், விரயங்களெல்லாம் குறையட்டும், நல்ல தேக ஆரோக்கியம் கிடைக்கட்டும், தீர்க்க ஆயுளோட இருப்பீங்க.
பயிற்சி தொடர்ந்து செய்யணும். இந்த காணொளிகள்லாம் உங்களுடைய விழிப்புணர்வுக்கான காணொளிகள் தான். தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் பேசுவோம். தொடர்ந்து நன்மையான விஷயங்களை நம்ம பேசிக்கிட்டே வரோம். பல விஷயங்கள் நாம் இனி வரக்கூடிய காலங்களில் குறிப்புகளாக பேசுவோமே. மேசராசி நண்பர்களுக்கு நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கட்டும். இறைவனுடைய அனுகிரகத்தோடு நல்ல தேக ஆரோக்கியம், தீர்க்க ஆயுள் கிடைக்கட்டும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.